அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் மது.ச.விமலானந்தம் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் எனும் நூலிலிருந்து சங்க இலக்கிய பகுதியில் முதலாவது நூலான நற்றிணை பற்றிய செய்திகள். நற்றிணை 400 அகவற்பாக்களை கொண்டது. நற்றிணை 400 என்றும் வழங்கும். 9 முதல் 12 அடிகளை உடையது. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. பாடிய புலவர்கள் 175. பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் திருமால் பற்றிய பாடல் கடவுள் வாழ்த்தாக அமைகிறது. எட்டு தொகையில் முதற்கண் வைத்து எண்ணப்படுவது. அகப்பொருட் பிரிவுகளில் ஒன்றான திணையும் நல் என்ற அடைமொழியும் சேர இந்நூல் இப்பெயர் பெற்றுள்ளது. திணையின் பெயராலேயே அமைந்த சிறப்பு சிந்திக்கத்தக்கது. நற்றிணையின் நினைக்கத்தக்க நற்கருத்துக்கள். செல்வம் எது என்பதனை எத்துணை அழகுபட மொழிகிறது ஒரு பாடல். பிறர் நம்மை சிறப்பித்து கூறும் புகழுரைகளோ விரைந்து செல்லும் சிறப்புமிக்க ஊர்திகளோ செல்வமாகா. அவை அவரவர் செய்த நல்வினையின் இன்மை பயன். சான்றோர் செல்வமென செப்புவது தன்னை சார்ந்தோர் மனம் புண்படுத்தாத அவர்கள் துன்பம் கண்டு நெஞ்சம் நெக்குருகும் தன்மையே ஆம் என இலக்கணம் வகுக்கும் பாடல் இதோ. நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே என்று நற்றிணையின் 10வது பாடல் குறிக்கிறது. ஓரறிவு உயிர்களிடத்தும் உறவு கொள்ளும் உலக உயிர்களிடத்தெல்லாம் அன்பு செலுத்தும் உண்மை உணர்த்துகிறது ஒரு பாடல் நற்றிணையின் 172வது பாடல். தலைவன் தன் காதலிப்பால் காதற் குறும்பு மொழி பேசுகின்றான். இஃதொன்றும் புதியதன்று. என்றும் போலத்தான் அன்றும் பேசினான் ஒரு புன்னை மரத்தின் கீழ் நின்று. ஆனால் அந்நங்கையோ நாணம் மிக கொண்டு நழுவி சென்றாள். தலைவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. காரணம் என்னவென்று அறிந்தான். அந்த புன்னை மரம் சாதாரண புன்னை மரம் அன்று. தன் காதலிக்கு தமக்கை முறையாம். தன் காதலியின் தாய் சின்னஞ்சிறு வயதில் விளையாட ஆயமோடு வெண்மணலில் மறந்து விட்டு சென்ற புன்னை கொட்டை முளைத்து செடியாக நின்றது. நாளும் நீரும் பாலும் நெய்யும் ஊற்றி பிள்ளை போல் வளர்த்தாள். செடியும் மரமாகியது. சேயிழைக்கும் மணமாயிற்று. பெண் குழந்தை ஒன்றும் பிறந்தது. அக்குழந்தை வளர்ந்து பருவமடைந்து காதல் நிலையுற்றது. அக்குழந்தையே தன் காதலி. அவளிடம் அவள் தாய் அடிக்கடி கூறியுள்ளாளாம், இப்புன்னை உன் தமக்கை என்று. ஆக தன் தாய் வளர்த்திட்ட அப்புன்னை மரம் தனக்கு அக்காள் முறை. அக்காள் முன்பாக தங்கை தன் காதலனோடு நகையாடி நிற்கலாமா? என்னே கவிஞனின் இதய பாங்கு, என்னே பழந்தமிழனின் இயற்கை ஈடுபாடும் நெருக்கமும் என்பவற்றை அறியலாம். மற்றொரு பாடலில் காதலி சுவரிலே கோடிட்டு காதலன் வரவை எண்ணும் வழக்கம் நற்றிணையின் 324வது பாட்டில் வருகிறது. இறப்பதற்கு அஞ்சேன், மறுபிறப்பில் தலைவனை மறக்க நேருமோ என்றுதான் அஞ்சுகிறேன் எனும் உண்மை காதலின் உணர்வை சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பு பிரிவதாகுவதாயின் மறக்குவல் கொல் என் காதலன் எனவே என 397வது பாட்டில் பேசப்படுகிறது. கற்புடை பெண்டிர் புக்ககம் எவ்வளவுதான் வறுமையுற்று வாடினும் ஏற்றமுடை வளமிக்க பிறப்பகத்தை நினையாள் எனும் பண்பு கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றதென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள் என்றும், தேர்கால்களில் நண்டுகள் அகப்பட்டு நசுங்கா வண்ணம் தேரை செலுத்திய அருள் உணர்வினை ஆழி மருங்கின் அளவன் ஓம்பி வளவன் வல்பாய்ந்தூர் எனும் நற்றிணையின் 11வது பாடலில் குறிக்கப்படுகிறது. மேலும் இரவில் விருந்துவரின் உவக்கும் இனிய பண்பும் 142வது பாடலில் குறிக்கப்படுகின்றன. கண்ணகி கதை குறிப்பதாக ஒரு சங்க பாடல் ஒன்று, அது நற்றிணையில்தான் வருகிறது. ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி என்ற செய்தி நற்றிணையில் வருகிறது. மேலும் நற்றிணையில் உளங்கவர் உவமைகள் சிலவற்றை காணலாம். பலர்கொள் பலகை போல என 30வது பாடலிலும், தேய்புரி பழங்கயிறு போல 288வது பாடலிலும், நின்ற சொல்லர் செயல்படு மனத்தர் நீடு தோன்றி இனியர் போன்ற சொற்கள் இயன்று வருகின்றன. பிற்கால தூது இலக்கியங்களுக்கு வாயிலாக குருகு, நாரை, கிளி போன்றன தூதுவிடப்படும் மரபும் நற்றிணையில் உண்டு. முந்த இறந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரீகர் என்ற செய்தி 355வது பாடலிலும், நாடி நட்பின்னல்லது நட்டு நாடார்த்தம் ஒட்டியோர் திறத்தே எனும் செய்தியை 327வது பாடலிலும் உள்ள செய்திகள் திருக்குறளில் உள்ள 580வது குறள் 791வது குறளோடு தழுவி நிற்கின்றன. தனிமகனார், தேய்புரி பைங்கயிற்றினார், விழிக்கட் பேதை பெருங்கண்ணனார் என பாடலால் பெயர் பெற்ற புலவர்கள் உளர். பாடல்கள் நாடக பாங்கின, உவமைகள் உள்ளந்தொடுவன. ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி கண்ணகி குறிப்பு கவனிக்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.